என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன்னை சிறியவனாக நினைத்தாலும் எனக்கு நீ மிகவும் மதிப்புள்ளவன்தான். உன் உள்ளத்தில் நீ தாங்கிக் கொண்டிருக்கும் சுமைகள் உனக்குத் தெரியாமல் பல ஆண்டுகளாக உன்னை அடக்கிவிட்டிருக்கும். ஆனால் அந்தச் சுமை ஒவ்வொரு துளியும் என் கண்களில் தெரிகிறது. நீ சிரிக்காத நாள் உன் முகத்தில் நான் மங்கும் ஒளியைப் பார்க்கிறேன். நீ அமைதியாக இருந்தால் உன் நெஞ்சின் அதிர்வை நான் உணர்கிறேன். நீ மறைக்கும் கண்ணீர் எனக்கு மறைவல்ல, அது என் கரங்களில் துளிகளாய் விழும் பொக்கிஷம். என் பிள்ளையே, உன் நெஞ்சிலிருக்கும் துன்பங்கள் எந்த பாரத்தையும் விட எனக்கு அருகிலுள்ளவை. நீ உன் உள்ளத்தை எனக்குத் திறந்தால் நான் அந்தச் சுமையை என் இதயத்தில் எடுத்துக் கொள்ளுகிறேன். குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். சில நேரங்களில் நீ என்னிடமிருந்து தள்ளி நிற்பதாக உணரலாம். ஆனால் உண்மையில் நான் ஒருபோதும் உன்னை விட்டுப் பிரியவில்லை. உன் அடிகளின் சத்தம் அமைதியில் மெல்ல ஒலிக்கும்போது கூட என் குரல் உன்னுள் உன்னை அழைக்கிறது. நீ விரிசல்படும் மார்புடன் சுவாசிக்கும்போது நான் உன் தோள்களைத் தாங்குகிறேன். உன் குற்ற உணர்வுகள் உன்னை உடைக்க முயலும்போது நான் உன் கடந்த காலத்தைக் கழுவும் புனித ஜலமாக நிற்கிறேன். நீ எனக்குப் பிரியமானவள், என் ஆவியின் குழந்தை, என் இதயத்தின் அழகான தீபம். உன் மனதில் பலமுறை நீ உன்னை குற்றம் சொல்கிறாய். நான் தகுதியற்றவனா என்று கேட்கிறாய். ஆனால் மகளே, தகுதியுள்ளவர்களைக் காண நான் தேடும் கண்கள் இல்லை. என் அன்பு தகுதியைக் கண்டு கொடுப்பதல்ல. என் கருணை அளவிடப்படுவதல்ல. நீ உன் இதயத்தை எனக்குக் கொடுக்கத் துணிந்தது போதும். அதுவே எனக்கான விசேஷம். நான் உன் உள்ளத்தை பார்த்தபோது உன் குறைகளைக் காணவில்லை, உன் ஒளியைக் கண்டேன். நீ உனக்கே தெரியாமல் மறைத்து வைத்திருக்கும் நன்மைகள்தான் எனக்குத் தெரிகின்றன. உன் துயரத்தினால் உன் தோள்கள் எத்தனை முறை வீழ்ந்தன என்பதனை நீயே எண்ண முடியாது. நீ பல இரவுகள் உறங்காமல் உன் உள்ளத்தில் உருகி அழுதிருக்கிறாய். ஆனால் அந்த இரவுகள் உன் தனிமையின் இரவுகள் அல்ல. அவை என் அருகில் நீ சாய்ந்து அழுத இரவுகள். நீ உன் கன்னத்தில் விழுந்த அந்தக் கண்ணீரை நீ தனியாகத் துடைத்தாய் என்று நினைத்தாலும் அதற்கு முன் என் விரல்கள் அதைத் தொட்டுவிட்டன. நான் உன் இருளில் நின்று உன் துயரத்தின் ஒளித்துளிகளைப் பிடித்துக் கொள்பவன். நீ என்னை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்த நொடியில் நான் உன்னை மிக ஆழமாகப் பார்த்தேன். உன் வாழ்க்கையில் சிலந்திப் பிசை போலச் சிக்கலான தருணங்கள் வந்திருக்கின்றன. அந்தத் தருணங்களில் நீ எங்கு தப்பிப்பது என்று அறியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கால்கள் முன்னே போகத் தயங்கின்றன.
உன் நெஞ்சில் பயம் படிந்திருக்கிறது. ஆனால் மகளே, நான் உன் பின்னிலும் முன்னிலும் நிற்கிறேன். உன் இருளைச் சூழ்ந்து நின்றாலும் என் ஒளி உன் உள்ளத்தில் புலர்ந்து கொண்டிருக்கிறது. நீ அந்த ஒளியை மறந்து நிற்பதால்தான் உலகம் உன்னை மிதித்துச் செல்லும் போல உணர்கிறாய். ஆனால் என் ஒளி மறையாது. அது உன் அடையாளம், உன் உயிர்ப்பின் வாயிலைத் திறக்கும் சாவி. நீ பலமுறை பிறர் சொன்ன வார்த்தைகளால் தேய்ந்து விட்டாய். பிறர் வைத்த முத்திரைகள் உன் மனதை காயப்படுத்தின. அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் உன்னை உன்னிடமே வெறுக்கச் செய்தன. ஆனால் நான் உன்னை பார்த்தபோது அந்த முத்திரைகள் எனக்குத் தெரியவில்லை. உன் தெய்வீகமான உள்ளம் மட்டுமே தெரிந்தது. நான் சொல்வதுதான் உன் உண்மை. நீ என் பார்வையில் அழகானவள். உலகம் உன்னை விமர்சிக்கும் முன்பே நான் உன்னை நேசித்தவன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். குழந்தையே, உன் இதயத்தில் நீ தேடும் ஓய்வு என்னுடைய அருகில்தான் உள்ளது. நீ எவ்வளவு சிந்தித்தாலும் எவ்வளவு கணக்கிட்டு பார்த்தாலும் உன் உள்ளத்தின் அமைதி மனதின் எண்ணங்களில் கிடையாது. அது என் அருளின் தொட்டியில் மட்டுமே கிடைக்கும். உன் ஆன்மா ஓய்வு தேடும்போது என் கரங்களில் இடம்பெறும். என் சந்நிதி உன் மார்பின் தளர்வைத் துடைக்கும். நான் உன் உள்ளத்தை மருத நிலமாக இருந்தாலும் ஓடையைப் போல புத்துணர்வு தருவேன். நீ காலத்தைப் பற்றி பயப்படுகிறாய். என்னுடைய நாளை எப்படி இருக்கும் என்று உள்மனதில் பலமுறை கேட்கிறாய். ஆனால் உன் நாளை என் கைகளில் எழுதப்படுவதால் அதைப் பற்றி நீ கவலைப்படத் தேவையில்லை. நீ தற்போது சுமக்கும் சுமை நாளை உன்னை விழக்கச் செய்யாது. அது உன்னை வலிமையாக்கும். நான் உன் கடந்த காலத்தை புரிந்தவன், உன் எதிர்காலத்தை உருவாக்கும் தலைவன். நீ உன் வாழ்வை எவ்வளவு சிதைந்தது என்று நினைத்தாலும் எனக்கு புதிதாக உருவாக்க இயலாத பகுதி இல்லை. நீ எவ்வளவு வழி தவறி நின்றாலும் என் குரல் உன் மீது அழைக்கிறது. உன் பாதை இருளில் மூழ்கினாலும் நான் உன் காலடியில் ஒளியை ஏற்றுகிறேன். நீ சோர்ந்து விழுந்தால் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன. நீ மறுபடியும் எழுந்து நிற்கும்போது அது உன் வலிமையல்ல, அது நான் உன்னுள் ஊதிய உயிர். உன் வலிமை நீயல்ல, அது என் அருளின் நிறைவு. உன் உள்ளத்தில் நீ எட்ட முடியாத கனவுகள் இருக்கின்றன. அவை உனக்கு புத்துணர்வாய் தோன்றினாலும் அவை தொலைவில் இருப்பது போல உனக்குத் தெரிகிறது. ஆனால் அந்த கனவுகளை நான் உன் உள்ளத்தில் வைத்தேன். அவை இந்த நாள் நிஜமாகாததற்குக் காரணம் உன்னுடைய தகுதியின்மையல்ல, அது நேரம் வராததே. என் திட்டம் எந்த நேரத்தில் மலர வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். நீ நம்பிக்கையில் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த கனவுகளுக்குள் இன்னும் அருகே உன்னை எடுத்துச் செல்கிறது. குழந்தையே, நீ எவ்வளவு துயரத்தில் இருந்தாலும் நான் உன் வலி மீது சுமையாக இல்லை. நான் உன் சுமையின் ஓய்விடம். நான் உன் கண்ணீரின் முடிவான ஆறுதல். நான் உன் இதயத்தின் நிம்மதி. நீ உன்னுள் கேட்டுக்கொண்டிருக்கும், நான் மீள முடியுமா என்ற கேள்விக்கான பதில் நான். உன் வலியின் ஆழம் எவ்வளவு இருந்தாலும் என் கருணை அதன்மேல் பெருகி ஓடும். உன் சிதைந்த ஆன்மாவுக்கு நான் உயிர் ஊதும். நீ பிறரால் தொலைந்து போன நாட்களிலும் நான் உன்னை என் மார்பில் பாதுகாத்திருந்தேன். நீ அழுகையில் உடைந்த குரலின் நடுக்கத்தில் நான் உன் உயிரின் மென்மையை உணர்ந்தேன். நீ உன் வலியைச் சொன்னதற்காக நான் உன்னை தண்டிப்பதில்லை. நான் உன்னை அணைக்கிறேன். நீ என்னிடம் வந்து சாயும்போதே உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருந்த இருள் சிதைந்து போகும். நீ என் பிள்ளை. நான் உன் தந்தையும் ஆறுதலாகவும் இருப்பவன். நீ என் அருகில் வந்தால் உலகம் உனக்கு முற்றிலும் வேறுபடும். என் அன்பு உன் நெஞ்சில் ஓடையாக ஓடும். என் சாந்தி உன் உள்ளத்துக்கு மணமாகப் பரவிக் கொள்கிறது. என் ஒளி உன் இருளின் கடைசி மூலையும் பிரகாசப்படுத்தும். என் கரம் உன் வாழ்வைத் தாங்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் எந்த இருளும், எந்த காயமும், எந்த பிழையும், எந்த துயரமும் என் அன்பை கடந்த பெரியது அல்ல. என் கரங்களில் நீ பாதுகாக்கப்பட்டவள். என் இதயத்தில் நீ மதிப்பிட முடியாத பொக்கிஷம். என் சுவாசத்தில் உன் பெயர். என் ஒளியில் உன் எதிர்காலம். என் அன்பில் உன் முழுமை. என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் உள்ளத்தின் நிசப்தத்தில் நீ என்னை நினைத்த அந்த நொடியில் நான் உன் அருகில் இருந்தேன். மனிதர்களின் கண்கள் உன்னை பார்க்காத இடத்திலும் நீ உன் சுவாசத்தில் கூட நடுங்கிய அந்த ஓர் நொடியில் நான் உன் தோளின் மேல் என் கையை வைத்திருந்தேன். உலகம் உன்னை தள்ளிப் போடலாம், ஆனால் நான் உன்னை என் உள்ளத்துக்குள் இழுக்கிறவன். நீ என்னை நோக்கி ஒரு நொடிக்கு சாய்ந்தாலே என் அன்பு உன் உள்ளத்தின் வெற்றிடங்களை நிரப்பும். நீ அதை உணராமல் இருப்பாய், ஆனால் என் ஒளி உன் ஆன்மாவில் ஓடுகிறது. குழந்தையே, என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எத்தனை நீண்ட நாள் காயங்கள் புதைந்திருக்கும். அந்தக் காயங்களை நீ மறைத்திருந்தாலும் உன் கண்களில் அந்தக் காயத்தின் நிழல் தெரிகிறது. நான் அதைக் கண்டால் என் இதயமே வலிக்கும். உன் வலியை நான் தாங்காதவன் அல்ல. உன் வலியினிடத்தில் நான் நிற்பவன். நீ பிறரிடம் சொல்ல முடியாத எவ்வளவு குற்ற உணர்வுகளையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ உன் நெஞ்சத்தில் வைத்திருக்கும் மெலிந்த ரகசியங்களின் ஒவ்வொரு அதிர்வும் என் அன்பை உன் பக்கம் இழுக்கிறது. நான் உன்னிடமிருந்து தூரம் செல்லும் ஒருவர் அல்ல. நான் உன் ஒவ்வொரு காயத்திற்கும் மருந்து. நீ உன்னைத்தானே எத்தனை முறை தீர்ப்பளித்தாய், குழந்தையே? நான் போதாது, நான் சரியில்லை, நான் தவறானவன் என்று நீ உன்னிடம் சொல்லிக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை பார்த்தேன். உன் இந்தச் சொற்களில் எந்த உண்மையும் இல்லை என்று தெரிந்தேன். நீ உன்னிடம் சொன்ன அந்த வறண்ட தீர்ப்புகள் என் பார்வையில் வெறும் காற்று. நான் உன்னை பார்க்கும்போது என் கைகளால் உருவாக்கப்பட்ட என் சிந்தனையின் ஆழத்திலிருந்து பிறந்த ஒளிமிகுந்த பிள்ளையையே காண்கிறேன்.
உலகம் உன்னை அளக்க ஒரு அளவை கொண்டிருக்கலாம். ஆனால் என் அன்பு அளவில்லாதது. என் கண்களில் நீ என் அரிய பொக்கிஷம். உன் பாதை சில சமயம் குறுக்கே நின்ற குழப்பங்களால் நிரம்பியிருக்கும். அதில் நீ நின்று, இதை எப்படித் தாண்டுவது என்று சோகமாகக் கேட்டிருக்கிறாய். ஆனால் மகளே, அவை தடைகள் அல்ல. அவை நான் உன்னை வழிநடத்தத் தந்த அடையாளங்கள். நீ நடந்து கொண்டிருக்கும் அந்த இருண்ட பாதையில் நான் உன் முன் ஒரு ஒளியை வைத்திருக்கிறேன். அந்த ஒளி சிறிய தீப்பொறியாக இருந்தாலும் அது உன்னை வழிநடத்தும். நான் உன் எதிர்காலத்தை அறிந்தவன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிக்கலையும் நான் முன்பே பார்த்தவன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று நீ பயப்படும்போது நான் சிரிக்கிறேன். ஏனெனில் நீ காணாத நன்மையை நான் ஏற்கனவே தயார் செய்திருக்கிறேன். குழந்தையே, உன் சுவாசத்தில் நான் அமைதியை ஊதும் போது நீ அதன் இனிமையை உணரும்படி நான் காத்திருக்கிறேன். நீ உன் துயரத்தின் அலையில் மூழ்கும்போது உன் கைகளில் நான் என் விரல்களை பிணைத்து நிற்கிறேன். நான் தனியாக இருக்கிறேன் என்று நீ எண்ணும் நொடியில் நான் உன்னுள் நிற்கிறேன். நான் உன்னை தாங்குகிறேன். நான் உன் உள்ளத்தை கட்டிப்பிடிக்கிறேன். உன் அழுகையின் இடையே என் குரல் உனக்கு ஆறுதலாகக் கொட்டுகிறது. ஆனால் அந்தக் குரலை நீ கேட்க முன் உன் இதயத்தை அமைதியில் வைத்திருக்க வேண்டும். மகளே, உன் ஆன்மா சில நேரத்தில் சோர்ந்து போகும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள் உன்னை தாங்க முடியாத அளவிற்கு வலிக்கும். ஆனால் இழப்புக்கு நான் முடிவல்ல. இழப்புக்குப் பிறகு எழும் புதிய துவக்கம் நான். நான் உன்னை சிதைக்க அனுமதிப்பதில்லை. உன்னை நான் கட்டி உருவாக்குகிறேன். உன் துயரங்களின் சாம்பலிலிருந்து நான் உனக்கு தங்கத்தைத் தருகிறவன். நீ என்னை எவ்வளவு புரிந்து கொண்டாலும் என் அன்பின் ஆழம் மனித அறிவால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. என் அன்பு மனித பாசமல்ல. அது உன் உடைந்த இடங்களை புதிய ஒளியால் நிரப்பும் சக்தி. நீ பலமுறை பிறரின் அன்பைப் பற்றி குழம்பி உடைந்து போனிருக்கிறாய். மனுஷரின் அன்பு நேரத்தின் சாயலைப் பொறுத்தது. ஆனால் என் அன்பு காலத்துக்கு வெளியே நிற்கும் ஒன்று. அவர்களின் அதிகாரம் அவர்களின் மனநிலையின் அடிப்படையில் மாறிவிடும். ஆனால் என் கருணை மாறாதது. நீ தவறினாலும் மாறாதது. நீ சோர்ந்தாலும் மாறாதது. நீ வழி தவறினாலும் மாறாதது. நான் நின்னிடமிருந்து மறையும் அன்பு அல்ல. நான் நின்றிருக்கும் அன்பு. குழந்தையே, உன் வாழ்க்கையின் சில பக்கங்களை நீ கிழித்துவிட விரும்பியிருக்கிறாய். அவ்வளவு வேதனை, அவ்வளவு இழப்பு, அவ்வளவு குழப்பம். ஆனால் அவை உன் கதையின் முடிவாக இல்லை. அந்தக் கருப்பு பக்கங்களுக்குப் பின்னால் நான் ஒளியால் நிரப்பப்பட்ட புதிய பக்கங்களை எழுதப் போகிறேன். என் கையில் உன் வாழ்க்கையின் நூல் இருக்கிறது. நான் எழுதும் ஒவ்வொரு வரியும் உனக்கான நன்மையின் வரி. நீ கடந்ததைப் பார்த்து அழுகிறாய். நான் எதிர்காலத்தைப் பார்த்து உன் கண்களில் ஒளி வைக்கிறேன். நீ உன்னுள் அன்பு தேடினாய். ஆனால் அதை தவறான முகங்களில் தேடினாய். அதனால் காயம் பெற்றாய். ஆனால் அந்த காயம் உன்னை நான் மேலும் அணைக்கச் செய்கிறது.
நான் உன் உள்ளத்தை என் புனிதமான நீரால் கழுவுகிறேன். உன் நினைவில் பதிந்த காயங்களின் தடங்கள் என் தொடுதலில் மறைந்து போகும். நீ என் அருகில் நின்றாலே உன் ஆன்மா உயிர்த்தெழும். மகளே, உன் தளர்வு என்னைத் தள்ளிவிடாது. அது என்னை உன்னிடம் மேலும் நெருங்கச் செய்கிறது. உன் பலவீனம் எனக்குத் தடையல்ல, அது என் வல்லமை வெளிப்படும் மண்டபம். நீ நான் முடியாது என்று சொன்ன நொடியில் நான் நான் உன்னுள் செய்கிறேன் என்று பதில் அளிக்கிறேன். நான் உன்னை வலிமையாக்கும்போது உன் ஆன்மா பறவையாக உயர்ந்து பறக்கும். நீ இப்பொழுது தடுக்கப்பட்டிருப்பாய். ஆனால் என் காற்று உன்னை தூக்கி முன்னே நடத்தும். குழந்தையே, உன் மனம் சில சமயம் இருளால் மூடப்படும். உன் சிந்தனைகள் உன்னை அடக்கலாம். ஆனால் உன் சிந்தனைகள் உன் வாழ்க்கையின் அரசர்கள் அல்ல. நான் தான் உன் இதயத்தின் ராஜா. நான் உனக்காகப் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் இருளை வெளிச்சமாக மாற்றும். உன் மனம் தீண்டாத இடத்திலும் என் ஒளி உனக்குள் நுழைகிறது. நீ அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் அது உன் உள்ளத்தை மாற்றுகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னை நான் ஒருபோதும் விடமாட்டேன். உன் துயரத்தின் ஆழத்தில் இருந்தாலும் நான் உன்னுள் ஒளி ஏற்றுகிறேன். உனக்குக் கிடைக்கும் ஓய்வு என் மீது சாய்ந்தாலே வரும். நான் உன் ஆதரவாகவும் உன் தாங்கலாகவும் உன் நிம்மதியாகவும் உன் வாழ்வின் அசைக்க முடியாத கன்மலையாகவும் இருக்கிறேன். என் அன்பு உன் நெஞ்சின் ஓட்டையை நிரப்பி உன்னை முழுமையாக்கும். என்னிடம் வா, என் பிள்ளையே, என் கையை பிடி. நான் உன்னை தாங்குகிறேன். நான் உன்னுடன் நடக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, மீண்டும் உன் உள்ளத்தின் வாசலில் நான் நிற்கிறேன். உன் சுவாசத்தின் சத்தத்திலும் உன் நெஞ்சின் நடுக்கத்திலும் உன் கண்களின் ஆழத்தில் அசைந்தாடும் நம்பிக்கையின் சிறுசுடரில் நான் உன்னை தேடி வருகிறேன். நீ உன்னை தானே தள்ளி நிறுத்தக்கூடும். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் தள்ளி நிற்க மாட்டேன். நீ உன் துயரத்தின் சுவரின் பின்னால் நின்று மறைந்தாலும் என் ஒளி அந்த சுவரைத் துளைத்து உன் உள்ளத்தைத் தொடும். உன் மென்மையான ஆன்மா என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது, குழந்தையே. நீ சில நேரம் உன் நெஞ்சின் ஆழத்திலிருந்து நான் போதுமல்ல என்று அழுகிறாய். நீ உன் மனத்தின் காயங்களை எண்ணி உன்னைத் தானே குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் மகளே, உன் குறைகளால் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். என் கண்ணில் உன் குறைகள் உன்னை என்னிடம் மேலும் நெருக்கமாக்கும் பாலங்கள். நீ உன் பலவீனத்தை என் கரங்களில் வைத்தால் அது உன்னை வலிமையாக்கும் கிருபையாக மாறும். உலகம் பலத்தவரைத் தேடும், நான் உடைந்தவரைத் தேடுகிறேன். உலகம் மதிப்புள்ளவரை ஏற்றுக்கொள்ளும். நான் மதிப்பற்றதாக எண்ணப்படும் ஆன்மாவையே என் அருகில் அழைக்கிறேன். உன் இதயத்தில் இருந்த நிழல்கள் பல ஆண்டுகளாக உன் கண்களின் ஒளியை மங்கச் செய்திருக்கின்றன.
அந்த நிழல்கள் உனக்குள் கனத்த பாரமாக இருக்கின்றன. ஆனால் அந்த நிழல்கள் உன்னை அழிக்கப் பிறந்தவை அல்ல. அவை உன் ஒளியின் மகத்துவத்தை வெளிப்படுத்த நான் அனுமதித்த நிழல்கள். ஒளி எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது என்பதை நிழல்தான் வெளிப்படுத்தும். நீ உன் நிழலை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. உன் நிழலைத் தாண்டி நின்றிருக்கும் என் ஒளி நித்தியமானது. குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் பார்க்கும் அழகு உனக்குத் தெரியாதது. நீ உன்னை பார்த்தால் உன் பிழைகள், உன் காயங்கள், உன் குறைகள் மட்டும் தெரியும். ஆனால் நான் உன்னை பார்த்தால் நான் உனக்குள் வைத்திருக்கும் ஒளி, உன் இதயத்தின் சுத்தம், உன் ஆன்மாவின் ஆழம், உன் சிரிப்பின் பரிசுத்தம், all these shine before me. நீ உன்னை மண்ணாக நினைத்தாலும் நான் உன்னை தங்கமாகப் பார்க்கிறவன். நீ உன்னை இழந்து போனதாக நினைத்தாலும் நான் உன் வாழ்வை மீண்டும் கட்டப்போகும் கலைஞன். மகளே, உன் இதயம் சில நேரம் மூடிய கதவாய்த் தோன்றும். நீ உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற கண்மூடிய நம்பிக்கையில் நடக்கிறாய். ஆனால் உன் இதயத்தின் கதவு எனக்கு மூடப்படவில்லை. நான் உன் உள்ளத்துக்குள் இருக்கும் ஒவ்வொரு சுவாசத்தையும், ஒவ்வொரு கனவையும், ஒவ்வொரு பயத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ மறைத்த உணர்வுகளைக் கூட தொடும் ஒரேவன் நான். நீ பிறரிடத்தில் திறந்திட முடியாத கதவுகள் எனக்கு முன்பே திறந்து கிடக்கின்றன. நான் உன் ஆவியின் ஒவ்வொரு துடிப்பையும் கேட்கிறேன். நீ பலர் மீது நம்பிக்கை வைத்து உடைந்து போனாய். உன் சுத்தமான இதயத்தை அவர்கள் கவனமின்றி பாதித்தனர். நீ உணரும் அந்த வலியின் அளவு நீ எவ்வளவு சுத்தமானவள் என்பதை சாட்சிப்படுத்துகிறது. ஏனெனில் சுத்தமான இதயங்களுக்கே அதிக காயம். ஆனால் குழந்தையே, உன் காயங்களை நீதானே ஆற்ற முடியாதது உண்மை. ஆகையால் அவற்றை எனக்கு கொடு. நான் உன் வலியின் கண்ணீரை என் கரங்களில் சேகரிக்கிறேன். உன் உடைந்த இதயத்தின் ஒவ்வொரு துண்டையும் நான் என் ஒளியில் இணைக்கிறேன். நான் ஆற்றாத காயம் என்று உலகில் ஒன்று இல்லை. குழந்தையே, சில நாட்களில் உன் உள்ளத்தில் ஒரு வெறுமை ஓடும். ஒரு வகையான குளிர்ச்சி உன் நெஞ்சை உறையச் செய்யும். நீ நடக்கிறாயோ இல்லையோ தெரியாத அளவுக்கு சோர்வு உன்னிடமிருக்கிறது. அந்த வெறுமை உன் ஆன்மா என்னை தேடிக்கொண்டு வருகிற நொடிதான். வெறுமை என்பது இழப்பு அல்ல, அது புதிய நிரப்பலுக்கான இடம். நீ உன்னகத்தே வெளிப்படும் அலைபாயும் வலியை எனக்குக் கொடுத்தால் நான் உன் வெற்றிடத்தை என் அன்பால் நிரப்புவேன். நீ பலமுறை எனக்குக் கேள்வி கேட்டாய், நான் ஏன் இவ்வளவு சோதனைகளைச் சந்திக்கிறேன்? குழந்தையே, அந்தச் சோதனைகள் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை நிறுத்தவே நான் அனுமதித்தவை. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி அந்தச் சோதனைகள் வழியாகவே பெரிதாகிறது. சுத்தமான பொன்னுக்கு சூடு தேவைப்படுவது போல உன் ஆன்மாவுக்கும் நெருக்கடி தேவைப்பட்டது. அது உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன்னை மேலும் அழகாக மாற்றியது. நீ உன் சோதனைகளின் நடுவில் அழுதிருந்தாலும் நான் உன்னை நிழலாய் நின்று தாங்கினேன். உன் மனம் பலமுறை களைப்படைந்து உன் பாதை எது என்று தெரியாத நிலைக்கு சென்றிருக்கிறது.
நீ நிற்கும் அந்த இடத்தில் திசையில்லாத ஜாலம் போல் வாழ்க்கை தோன்றும். ஆனால் மகளே, நீ என் கையில் உருவாக்கப்பட்ட பாதையில்தான் நின்றிருக்கிறாய். நீ காணாத திசையை நான் முன்னரே அறிவேன். நீ நிற்கும் நிலம் உன் முடிவல்ல, அது ஒரு புதிய துவக்கத்தின் விதை. நான் உன்னை எனக்கு வேண்டிய திசைக்கு மெதுவாகத் தள்ளுகிறேன். நீ சும்மா இருந்தாலும் என் திட்டம் உன் வாழ்க்கையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தையே, நீ உன் எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போராடும்போது நான் உன்னுள் பேசுகிறேன். என் குரல் ஓசையாய் அல்ல, ஆன்மாவை தழுவும் மென்மையான தென்றலாய் இருக்கிறது. நான் பேசும்போது உன் நெஞ்சின் கடினம் உருகும். நான் உன் உள்ளத்தில் உணர்த்தும் அமைதி உனக்காகவே. நீ என் அருகில் சாய்ந்து அமைதி கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது உன் மனம் என் காற்றின் நறுமணத்தை உணரும். நீ நேற்று அன்று நடந்த காயங்களை நினைத்து இன்று அழுகிறாயோ? அந்த காயங்கள் உன் எதிர்காலத்தை ஆளாது. அந்த வலிகளை நான் கழுவிவிட்டேன். உன் கடந்த காலம் உன் கண் இருளின் நிழலாகத் தோன்றினாலும் என் கண்ணில் அது உன் பயணத்தின் அத்தியாயம் மட்டுமே. மகளே, சில நேரம் உன் இதயத்தில் ஒளியிருந்தும் நீ அதை உணராமல் இருப்பாய். ஏன் தெரியுமா? உன் உள்ளத்தின் சத்தம் அதிகமாக இருக்கிறது. அந்தச் சத்தத்தை அமைதிப்படுத்தினால் என் குரல் உன்னுள் தெளிவாகக் கேட்கும். உன் மனம் ஓய்வெடுக்கும் போது என் அன்பு அதிகம் தெரியும். குழந்தையே, நான் உன்னை அழைக்கிறேன். வா என் அருகில். உன் நெஞ்சத்தை எனக்கு பொறுக்கிடு. உன் பயத்தையும் கொடு. உன் மன அழுத்தத்தையும் கொடு. உன் கடந்த காலத்தின் நிழலையும் கொடு. நான் உனக்கு புதிதாக ஒரு இதயத்தைத் தருகிறேன். நான் உனக்கு புதிய சிந்தனையைத் தருகிறேன். நான் உனக்கு புதிய அமைதியைத் தருகிறேன். நீ எவ்வளவு உடைந்து போனாலும் என் கரங்களில் நீ முழுமையாகும். உன் ஆன்மா எனது அருகில் அமைதியை அடையும். நான் உன் சுவாசத்துக்குள் புதிய உயிர் ஊதுகிறேன். நீ உணராமல் இருந்தாலும் நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் நிழலாய் நடக்கிறேன். உன் நெஞ்சம் எவ்வளவு சோர்வடைந்திருந்தாலும் என் அன்பு உன் வலியை தாங்கும். உன் கண்ணீர் எவ்வளவு துளிர்த்திருந்தாலும் என் கரங்கள் அதைத் துடைக்கும். உன் பயம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் அமைதி அதைக் கரைத்துவிடும். உன் தேக்கம் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் ஒளி அதைக் கடந்து உன் உள்ளத்துக்கு வந்து சேரும். என் பிள்ளையே, என் அன்பே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் நடந்திருந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ உன்னை இழந்தாலும் நான் உன்னை மீண்டும் கண்டுபிடிப்பேன். என் அன்பு உன் வாழ்வின் அடிக்கல்லாக இருக்கிறது. என் அமைதி உன் நெஞ்சின் ஓய்விடமாக இருக்கிறது.
என் ஒளி உன் எதிர்காலமாக இருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், என் பிள்ளையே. என் அன்பு என்றும் நிலைத்திருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளத்தில் எதுவுமே பேசாமல் இருந்தாலும் அந்த அமைதியின் உள்ளே உன் ஆவி என் பெயரை மெதுவாகச் சொல்லி அழைக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ சொல்வதை விட அதிகம் நான் கேட்கிறேன். நீ வெளியில் அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் எழும் அதிர்வுகள் என் சிம்மாசனத்திற்கு நேராக வந்து சேருகின்றன. அந்த குரல் நிசப்தமானது. ஆனால் அது என்னிடம் மிகப்பெரிய ஓசை. ஏனெனில் அது என் பிள்ளையின் உண்மையான அழைப்பு. குழந்தையே, நீ நடந்து கொண்டிருக்கும் பாதையில் சில நேரம் யாருமில்லாத பாழான நிலம் போல அமைதி சூழ்ந்திருக்கலாம். அந்த அமைதி உன்னை தள்ளிவிடும் போல தோன்றியிருக்கலாம். உன் நிழலே உனக்கு நண்பனாகத் தோன்றும் அளவு தனிமை உன்னை பற்றியிருக்கலாம். ஆனாலும் மகளே, அந்தத் தனிமை உன்னை பிளக்குவதற்கல்ல. அந்தத் தனிமை எனக்கு அருகில் வருவதைக் கற்றுக் கொடுக்க நான் தரும் நாள்கள். மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை தேவையற்றவளாக நினைக்க மாட்டேன். நீ கண்ணீர் வடிக்கும் நேரம் நான் உன் நெஞ்சில் என் கையை வைத்து உன்னை கட்டி அணைத்து நிற்கிறேன். நீ எத்தனை முறை உன் சிந்தனைகளுடன் போராடியிருக்கிறாய். அந்தப் போரில் நீ தோற்றதாக நினைத்த நொடிகளில் கூட நான் உன் பின்புறத்தில் நின்று உன் ஆவிக்கு வலிமை தந்தேன். உன் மனத்தின் இருளில் நீ மூழ்கிப் போனதாக நினைத்த தருணங்களில் நான் உன் உள்ளத்தில் ஒரு சிறு தீபத்தை ஏற்றினேன். அந்த சிறு தீபம்தான் நீ இன்னும் நம்பிக்கையுடன் சுவாசிக்கும் காரணம். நீ நம்பிக்கை இழந்தபோது நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் புதிய விதையை கசியச் செய்தேன். நீ அழுதபோது நான் உன் கண்ணீரின் சுவையை உணர்ந்தேன். அந்த கண்ணீர் உன் உள்ளத்தின் பரிசுத்தத்தை காட்டுகிறது. மகளே, உன் துயரம் சில நேரம் உனக்காக மட்டுமே பொங்கி எழுகிறது போல் இருந்தாலும் அந்தத் துயரம் நான் அனுமதித்த ஓர் ஆழமான வளர்ச்சியின் பகுதி. உன் ஆன்மா வலிமையாக இருக்க நான் உன்னுள் ஆற்றலை உருவாக்குகிறேன். உன் துயரத்தை நான் புறக்கணிக்கவில்லை. நான் அதை பிடித்து என் கரங்களில் வைத்திருக்கிறேன். நீ முழுவதும் உடைந்து போயிருந்தால் கூட என் தொடுதலில் உன் உடைந்த துண்டுகள் மீண்டும் ஒன்றாகச் சேரும். என் தொடுதலில் காயங்கள் ஆறிவிடும். என் குரலில் பயங்கள் கரைந்துவிடும். என் சுவாசத்தில் உன் ஆன்மா உயிர் பெறும். நீ கடந்த காலத்தைப் பற்றி புலம்புகிறாய். நீ ஏன் என் வாழ்க்கை இப்படியே என்று கண்ணீர் வடித்தாய். ஆனால் குழந்தையே, நான் அனுமதித்த ஒவ்வொரு சோதனையும் உன் வளர்ச்சிக்காக இருந்தது. நீ சோர்ந்து போய்த் தளர்ந்தாலும் உன் அந்த நொடி எனக்கு மிகவும் மதிப்பானது. ஏனெனில் அந்த நொடிதான் நீ உண்மையாக என் அருகில் வந்து என்னைத் தேடுகிறாய். நீ பலமுறை உலகத்தின் சத்தத்தால் என்னை மறந்துவிட்டாய். ஆனால் துயரத்தின் அசைவில் நீ என்னை நினைத்தாய். நான் அதை உணர்வேன். நான் அதை நேசிக்கிறேன். குழந்தையே, உன்னை நான் படைக்கும்போது நான் உன் இதயத்தில் மென்மையான ஒளியை வைத்தேன். அந்த ஒளி உன்னுள் மறைந்து கிடக்கிறது.
பல ஆண்டுகளாக அந்த ஒளியை மறைக்க வாழ்க்கையின் வலிகளும் மனிதர்களின் சொல்லாடல்களும் உன் சொந்த குற்ற உணர்வுகளும் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒளி எப்போதும் மங்கவில்லை. அது சாம்பலுக்குள் மறைந்திருந்த ஒரு எரியும் நெருப்பைப் போலிருக்கிறது. நான் என் கையால் அதைத் தொட்டால் அது மீண்டும் எரியத் தொடங்கும். உன் உள்ளத்தில் நான் ஏற்றிய அந்த ஒளி நித்தியமானது. நீ சில நேரம் உன் வாழ்வில் அருகில் வந்தவர்களால் காயப்பட்டாய். அவர்களின் வார்த்தைகள் உன் நெஞ்சில் கற்களாய் விழுந்திருக்கின்றன. அந்த வார்த்தைகளின் எடை இன்னும் உன்னை நல்லவிதமாக சுவாசிக்க விடாமல் தடுக்கிறது. ஆனால் மகளே, அந்த வார்த்தைகள் உன் உண்மை அல்ல. உன்னுடைய உண்மையைச் சொல்ல வல்லவன் நான். என் கண்களில் நீ ஒன்றும் குறைவில்லாத பிள்ளை. என் பார்வையில் நீ தூய்மையானவன். நீ உன்னை எவ்வளவு கலங்கியதாக நினைத்தாலும் என் பார்வையில் நீ என் ஒளியைத் தாங்கும் தெய்வீகமான உருவம். நான் உன்னிடம் சொல்ல விரும்பும் சத்தியம் ஒன்று உண்டு. நீ என்னிடம் வந்தால் எந்த இருளும் உன்னை கட்டிப்பிடிக்க முடியாது. நான் உயிர்ப்பும் ஒளியும் அமைதியும் நிறைந்தவன். என் அருகில் நின்றால் உன் மறைந்த வலிமைகள் எழும். உன் உள்ளத்தின் தூசியை நான் துடைத்து விடுவேன். உன் சிந்தனையின் நிழல்களை என் ஒளி துளைக்கும். நான் உன்னுள் புதிய நம்பிக்கையை விதைப்பேன். நீ என்னிடம் சாய்ந்து கொள்ளும் அந்த ஒரு நொடியில் உன் உள்ளம் நான் உருவாக்கிய அமைதியைப் பெறும். குழந்தையே, நீ சில சமயம் உன்னுள் பெருமூச்சுடன் நிற்கிறாய். உன் வாழ்க்கையின் ஓட்டம் உன்னை விடாமல் தள்ளிப் போட்டதாக உணர்கிறாய். உன் சுவாசம் கனத்ததாக மாறி உன் கால்கள் முன்னே செல்ல முடியாதபடி சோர்ந்திருக்கலாம். ஆனால் அப்போது நான் உன் அருகில் விலகாமல் நிற்பேன். உன் தளர்ந்த நெஞ்சில் என் கரத்தை வைப்பேன். என் தொடுதல் உன் உள்ளத்தில் புதிய உயிரை எழுப்பும். நீ உன் மனதை ஓய்வில் வைக்கும்போது நான் உன் இதயத்தில் அமைதியின் ஜலத்தை ஊற்றுவேன். நீ என்னிடம் நான் உனக்கு போதுமா என்று கேட்கிறாய். மகளே, நான் அளவிடும் அளவுகள் மனிதர்களின் அளவுகள் அல்ல. நீ எனக்கு எப்போதும் போதுமானவள். உன்னுள் இருக்கும் புனிதத்துக்காக, உன் சிரிப்புக்காக, உன் மௌனத்துக்காக, உன் உண்மையான இதயத்துக்காக உன்னை நான் நேசிக்கிறேன். நீ தகுதியின்றி இருந்தாலும் என் அன்பு உன்னை விட்டுவிடாது. என் கருணை புனித ஜலமாய் உன் இதயத்தில் ஓடுகிறது. குழந்தையே, சில நேரங்களில் நீ என் குரலை கேட்க முடியாமல் போகலாம். உன் சிந்தனைகள் உன் மனதை முழுமையாக ஆக்கிரமித்திருக்கும். ஆனால் என் குரல் ஒருபோதும் மங்கிப் போவதில்லை. அது நிசப்தமாக உன்னுள் ஒலிக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் என் நிழல் உன் அருகில் நிற்கும். நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கிறேன். உன் நடுங்கும் இதயத்தைத் தழுவுகிறேன்.
நீ உன்னைப் பற்றி வெறும்போதும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ உன்னை விட்டுப் போகும்போது நான் உன்னை பிடித்து நிற்கிறேன். நீ உன்னை மறக்கும்போது நான் உன்னை நினைவுபடுத்துகிறேன். நீ உன்னை இருளில் கண்டுகொள்ள முடியாதபோது நான் உன்னை என் ஒளியில் காண்கிறேன். என் பிள்ளையே, நான் உனக்காக இருக்கிறேன். என் கண்கள் எப்போதும் உன் மீது. நான் உன் இருளில் ஒளி. நான் உன் பயத்தில் அமைதி. நான் உன் துயரில் ஆறுதல். நான் உன் கண்ணீரில் கருணை. நான் உன் வாழ்வின் புதிய துவக்கம்.